இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லூயிஸ் தி மரிலாக் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லூயிஸ் தி மரிலாக்? அப்படி இவர் என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி பிறந்தார். சிறு வயதிலேயே இவர் பெற்றோரை இழந்தார். இருந்தாலும் நல்ல முறையில் வளர்க்கப்பட்டார். பெரிய துறவற மடம் ஒன்றில் கல்வி பயின்றார். இதனால் இவருக்கு துறவற வாழ்வில் ஆர்வம் ஏற்பட்டது. பாரிஸ் நகரில் உள்ள கப்புச்சின் அருள் சகோதரிகள் என்ற துறவற சபையில் சேர இவர் விண்ணப்பித்தார். இவரது விண்ணப்பம் மறுக்கப்பட்டது. அதை பார்த்து லூயிஸ் மனமுடைந்து போனார். எனவே இருபத்தி ரெண்டு வயதான இவரை இல்லற வாழ்வில் ஈடுபடுமாறு குடும்பத்தினர் அறிவுறுத்தினர். ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆண்டனி லீ கிராஸ் என்பவருடன் புனித ஜெர்வைஸ் தேவாலயத்தில் இவருக்கு திருமணம் நடந்தது. லூயிஸ் மகிழ்ச்சியுடன் குடும்பம் நடத்தினார். இவருக்கு மைக்கேல் என்ற குழந்தையும் பிறந்தது. இந்த நிலையில் இவரது கணவர் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். லூயிஸ் தனது கணவரை அன்புடன் கவனித்துக் கொண்டார். ஆனாலும் கடவுளுக்காக துறவரம் மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இவரது மனதில் தொடர்ந்து நீடித்தது. இரண்டு ஆண்டுகள் வேதனைக்கு பின்பு இவரது கணவர் மரணமடைந்தார். அந்த வேளையில் லூயிஸ் புனிதர் வின்சென்ட் தே பவுலை சந்திக்க நேரிட்டது. அதன் பின் ஏழைகளுக்கும் தேவையில் இருப்பவர்களுக்கும் உதவி செய்யும் விதத்தில் இவர் துறவற வாழ்வை மேற்கொண்டார். புனிதர் வின்சென்ட் தே பவுலுடன் இணைந்து பிறரன்பின் புதல்வியர் என்ற துறவற சபையை தோற்றுவித்தார். இவருடன் சேர்ந்து உழைத்த துறவற சபை அருள் கன்னியர்கள் பாவிகளை மனம் திரும்புவதிலும் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் ஆர்வமுடன் உழைத்தனர். நோயாளிகளை கவனிக்க மருத்துவமனைகளும் ஆதரவற்றோரை கவனிக்க முதியோர் இல்லங்களும் இச்சபை சார்பில் அமைக்கப்பட்டன. லூயிஸ் மக்களுக்கு செய்த சேவையை இயேசு கிறிஸ்துவுக்கு செய்த சேவையாக எண்ணினார். ஏழைகளிலும் கைவிடப்பட்டோர்களிலும் கடவுளை கண்டார். சிறப்பாக இவரது சபையினர் ஏழை பெண்களுக்கு உறைவிடம் அளித்து உணவு கொடுத்து பாதுகாத்து வந்தனர். போரில் காயமடைந்த வீரர்களுக்கும் மருத்துவ சேவை செய்தனர். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் மக்களுக்கு சேவைகள் செய்து வந்த லூயிஸ் தி மரிலாக் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி மரணமடைந்தார்.
அவரது மரணத்தின் போது அவர் நிறுவிய சபை நாற்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள் பிரான்ஸ் நாடு முழுவதும் பரவியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜான் இவரை கிறிஸ்தவ சமூக சேவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனிதர் லூயிஸ் தி மரிலாக்கின் அழியாத உடல் பாரிஸ் நகரில் இவர் வாழ்ந்த துறவற சபையின் சிற்றாலயத்தில் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அன்பு சகோதரமே, இப்புனிதர் தனது வாழ்க்கையில் இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் சேவை செய்ய ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அவர் திருமண வாழ்க்கையில் பயணித்திருந்தாலும் தன் கணவரை இழந்த பின் வீட்டிற்கு உள்ளே முடங்கி கிடக்காமல் பிறருக்கு பலனளிக்கும் விதத்தில் தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டார். ஆகவே இப்புனிதரை நாம் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு பிறருக்கு உதவும் விதத்தில் வாழ வரம் வேண்டி இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.